அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு நாம் வீடியோ பதிவில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, நமக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அஷ்டத்திக்கு பந்தனம் செய்கிற முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆதிகாலம் முதல் இன்றைய காலம் வரை அமானுஷ்ய மாந்திரீகம் விஷயத்தை வந்து எல்லாராலையும் முழுமையாக நம்பப்பட்டு வருகிறது. சரிங்களா? மாந்திரிக விஷயம்னாவே எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு அமானுஷ்ய விஷயம் அப்படிங்கிறது புரியும். சரிங்களா? இந்த அமானுஷ்ய மாந்திரிக வழிகளை பலரும் பல வழிகளில் வந்து கையாண்டுட்டு வர்றாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பலரும் அமானுஷ்ய மாந்திரிக விஷயங்கள்னால பல குடும்பங்கள் இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி இந்த மாந்திரிகம் விஷயத்தினால பல குடும்பங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. சரிங்களா? இதற்காக இந்த மாந்திரிக கலையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஏன் எதற்காக இந்த மாந்திரிக கலையை வந்து அதிகமாக எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எதிரியை நேரடியாக தாக்க முடியாதவங்க மறைமுகமாக மாந்திரீகத்தை பயன்படுத்தி தாக்குறாங்க. சரிங்களா? இன்றைய காலகட்டத்தில் எதிரியை வந்து நேரடியாக வீழ்த்துவது வந்து மிக கடினம். அதற்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மாந்திரீகம்ங்கிற ஒரு கலையை என்ன செய்கிறாங்கன்னா இந்த இடத்துல வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு மேலே அந்த மாந்திரீக கலையை வந்து பிரயோகம் பண்ணும்போது எதிரி என்ன செய்யணும்னா திகைத்து போய் நிற்பானான். செய்வதறியாது திகைத்து போய் நிற்பான். அவன் எல்லா விஷயங்கள் அவனுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இருந்தும் அவன் வெளியே வந்து அவன் எதுவுமே இல்லாமல், சரிங்களா, தனக்குத்தானே யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில முடங்கி போயிடுவான் அப்படிங்கிறது தான் மாந்திரீகம். அதனால தான் இந்த மாந்திரீக விஷயத்தை ஒருவர் மேலே நம்ம பிரயோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரிங்களா, பிரயோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவன் வந்து எல்லா விஷயங்கள்லையுமே முடங்கி போயிடுவான். சரிங்களா? இதே ஒரு விஷயம். எல்லாமே இப்படி அப்படி அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எதுலையுமே எனக்கு காரிய சித்தி ஏற்படலை, நான் போகிற இடம் பூரா எனக்கு தடையாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தெய்வ பலம் குறைஞ்சு போயிடும், எல்லாமே குறைஞ்சு போயிடும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாந்திரிகன் விஷயத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா கையில் எடுக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக விஷயத்தினால ஒருவர் வந்து நம்ம பக்கடு அண்டக்கூடாது. அதாவது யாரு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னே நம்ம இந்த காலகட்டத்தில் தெரியாது. சரிங்களா? எப்படி வேணாலும் யார் வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்களாக இருக்கட்டும், எந்த விதமான ஏவல் பிள்ளி செய்வனை சூனியங்களாக இருக்கட்டும், நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கு தான் அஷ்டத்திக்கு பந்தனம் அப்படிங்கிற சொல்கிறோம். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து இப்போ இந்த அஷ்டத்திக்கு பந்தனத்தை ஒருத்தவருக்கு நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை ஒரு வீட்டில் அஷ்டத்திக்கு பந்தனத்தை செஞ்சு நம்ம பதைச்சிட்டோம் அப்படின்னா, அந்த வீட்டிலையோ அந்த நபருக்கோ யாரும் கெட்டது நினைச்சாலும் சரி, மாந்திரீக விஷயத்தை பயன்படுத்தினாலும் சரி, அந்த மாந்திரீக விஷயம் வந்து அந்த இடத்துல செயல்படாது. சரிங்களா? அதுக்கு தான் அஷ்டதிக்கு பந்தனம். அதாவது அஷ்டதிக்குலையுமே உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் அஷ்டதிக்கு பந்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? அதாவது இந்த அஷ்டத்திக்கு பந்தன முறையை வந்து எப்படி செய்யறது அப்படின்னா, அமாவாசை நாளோ இல்லை பௌர்ணமி நாளோ ஒரு நல்ல நாளாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்குங்க. இந்த பூஜையை வந்து இரவு நேரத்தில் தான் பண்ணணும். சரிங்களா? இரவு ஒரு 7 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, எலுமிச்சம்பழங்கனி இருந்தால் எலுமிச்சம்பழங்கனி எடுத்துக்குங்க. இல்லைன்னா ஒரு தேங்காய், நல்லா விளைஞ்ச தேங்காயை எடுத்துக்கோங்க. நல்லா வெள்ளை தேங்காயை இல்லாமல் நல்லா கருப்பு தேங்காயை, நல்லா முத்தின தேங்காயை எடுத்துக்குங்க. சரிங்களா? தேங்காய் அதை குடும்பியை என்ன செஞ்சிருங்கன்னா குடும்பியெல்லாம் பிச்சிடணும். சரிங்களா? குடும்பியை பிச்சிடணும். சரிங்களா? தேங்காய் இல்லைன்னா எலுமிச்சம்பழம் இல்லைன்னா கொமட்டிக்காய். சரிங்களா? இந்த 3 இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்குங்க. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன செய்றீங்கன்னா, ஒரு செப்பு தகடு, ஒரு சின்னதாக ஒரு செப்பு தகடு, ஒரு 6க்கு 6 இல்லைன்னா 9க்கு 9 இந்த மாதிரி செப்பு தகடை என்ன செஞ்சுங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்குங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த செப்பு தகட்டில் என்ன செய்றீங்கன்னா, இப்போ உங்கள் குடும்ப ஒரு வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு 10 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 பேருடைய பேரையுமே அந்த செப்பு தகட்டில் எழுதிடணும். இல்லை எனக்கு 10 பேருக்கெல்லாம் வேணாம், ஒரு ஆளுக்கு மட்டும் போதும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஆளுடைய பேரை எழுதிடணும் செப்பு தகட்டில். எழுதி அந்த செப்பு தகட்டை என்ன செய்யணும்னா சுருட்டிடணும். சரிங்களா? சுருட்டிட்டு செப்பு தகட்டை சுருட்டிடணும். சுருட்டி முடித்த பிறகு ஒரு நல்ல ஒரு பட்டு துணி, சிவப்பு கலர் பட்டு துணி இல்லைன்னா மஞ்சள் கலர் பட்டு துணியை எடுத்துக்கோங்க. துணி எடுத்துக்கிட்டு அதோட என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, விரலி மஞ்சள், நல்லா முனை முறியாத விரலி மஞ்சள். சரிங்களா? அந்த துணியில் வச்சுருங்க. சரிங்களா? கொஞ்சோண்டு குங்குமம், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருங்கன்னா அந்த துணியில் வச்சுருங்க. சரிங்களா? துணியில் வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன செய்றீங்கன்னா அந்த தேங்காயை வச்சுருங்க. இல்லைன்னா எலுமிச்சம்பழம் இல்லைன்னா கொமட்டிக்காய் அதில் அந்த துணியில் வச்சுருங்க. துணியில் வச்சுட்டு அந்த செப்பு தகட்டில் பேர் எழுதியிருப்பீங்க பாருங்கள், அதையும் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த துணியில் வச்சுருங்க. வச்சுட்டு என்ன செஞ்சிருங்கன்னா அந்த துணியை சுற்றி என்ன செஞ்சுன்னா பஞ்சவர்ண நூலால் அந்த துணியை என்ன செய்யணும்னா அந்த துணியில் அந்த நூலை சுற்றணும். இந்த பொட்டலமாக வச்சுருக்கீங்க பாருங்க, எல்லா விஷயத்தையும் துணியில் வச்சுருக்கீங்க பாருங்க. அந்த துணியில் வச்சிருக்கிறத பூரா என்ன செய்யணும், பஞ்சவர்ண நூல் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா 5 கலர் பஞ்சவர்ணம் அப்படின்னா 5 கலர் சேர்ந்த நூல் இருக்கும். சரிங்களா? அந்த பஞ்சவர்ண நூலால் சுற்றணும். இந்த நூலை சுத்த ஒவ்வொரு சுத்து சுத்தும் போதும் என்ன செய்யணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். சரிங்களா? சொல்லிக்கிட்டே சுற்றணும். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றணும். சரிங்களா? இந்த மந்திரம் சொல்கிற வரைக்கும் பக்கத்தில் ஒரு சூடத்தட்டில் வந்து சூடம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், அமர்ந்துடக்கூடாது.
சரிங்களா? இந்த மந்திரம் சொல்லி அந்த பஞ்சவர்ண நூலால் நம்ம கட்டும்போது மந்திரம் சொல்லிக்கிட்டே சுற்றணும், அந்த சூடமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? பூஜை முடிஞ்ச பிறகு அந்த கட்டிய பொருள்களை எல்லாம் என்ன செஞ்சுறீங்கன்னா, அப்படியே அந்த பஞ்சவர்ண நூலால் சுற்றிருப்பீங்க பாருங்க, சுற்றி முடிச்சிருப்பீங்க பாருங்க. அதை என்ன செய்றீங்கன்னா, எந்த வீட்டில் வந்து எந்த செய்வன பாதிப்பும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் வீட்டுக்குள்ளே அண்டக்கூடாது, யாரும் வந்து எங்களுக்கு செய்வனை செஞ்சாலும் அது பழிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க வீட்டில் என்ன செஞ்சுறீங்கன்னா, வீட்டு வாசல்லையோ இல்லைன்னா என்ன செஞ்சிருங்க, வீட்டு வாசல் என்ன செஞ்சிருங்கன்னா கொஞ்சோண்டு குழியை பறித்து, ஒரு அடிக்கு குழியை பறித்து அந்த விஷயத்தை புதைச்சிடணும். சரிங்களா? இப்படி நீங்கள் புதைச்சிட்டு அதை சிமெண்ட் போட்டு நல்லா மூடிட்டாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலும் சரி, அதை யாரும் எடுத்துடாத வண்ணம் சேஃப்டியாக வச்சிடணும். இப்படி செஞ்சுட்டாவே போதும், அந்த வீட்டில் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் சரி, யாருமே அந்த வீட்டில் வந்து செய்வனை வைக்க முடியாது. அப்படியே ஏதாவது வச்சாலும் அதை எங்கள் இடத்துல வேலை செய்யாது. சரிங்களா? சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து அஷ்ட திக்குகள் பாலகர்களுமே வந்து என்ன செஞ்சிருவாங்கன்னா பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அதுக்குண்டான மந்திரம் என்னங்கிறத நான் வாட்ச் காமிக்கிறேன், ஸ்க்ரீன்லேயே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரிங்களா? ஓம் சிவாய நம. ஓம் என் உடம்பெல்லாம் விநாயகருக்கும், அஷ்ட திக்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கும், ஆகாய முதல் பூமி வரை வீரபத்திரருக்கும் காத்து ரட்சிக்க என் உடம்பெல்லாம் கட்டு, அஷ்ட திக்கெல்லாம் கட்டு, ஐயும் கிளியும் ஷவ்வும் சிவா. சரிங்களா? 108 முறை இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும். சரிங்களா? 108 முறை இந்த நூலை என்ன செய்யணும்னா 108 தடவை சுத்தணும். ஒரு ஒரு மந்திரம் சொல்லி நூலை சுத்தணும். அதே மாதிரி 108 தடவை அந்த பொட்டணத்தை வந்து சுத்தணும். சரிங்களா? சுத்தித்தான் அந்த விஷயத்தை நம்ம வந்து பந்தனம் செஞ்சு பதைக்கணும். சரிங்களா? இதுதான் அஷ்டத்திக்கு பந்தனம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதுதான் வந்து இப்போ எல்லா கோயில்கள் இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்களும் சரி, வீடுகளுக்கும் சரி, எல்லாருமே இந்த அஷ்டத்திக்கு பந்தனத்தை வந்து பயன்படுத்தணும், முக்கியமாக பயன்படுத்தணும். சரிங்களா? எதிரிகள் வந்து நம்மளை வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த அஷ்டத்திக்கு பந்தனத்தை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான முறை, அனுபவத்திலையும் கை கண்ட முறை. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா லைக் போடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.